திருத்தத்தை முன்மொழிந்திருக்கிறது. இந்த சட்ட திருத்தத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். உரையாற்றுகின்ற போது Sri Lanka சுதந்திர கட்சியைச் சேர்ந்த திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டிருந்தார், யாழ் நூலக எரிப்பு தொடர்பாக. உண்மையில் இரண்டு கட்சிகளுமே இலங்கை ஆட்சி செய்த Sri Lanka சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளுமே தமிழர்களுக்கு துரோகம் இழைத்தது. ஆரம்பத்தில் எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்க அவர்களால் தனி சிங்கள சட்டம் கொண்டு வந்த போது தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் சிங்கள மக்களை மாற்ற வழிக்கிட்டு அதன் அடிப்படையில்தான் தமிழர்களை ஆளுகின்ற ஆள நினைத்து சிங்கள தலைவர்கள் ஒவ்வொரு தவறுதலாக செய்து கொண்டிருந்தார்கள். உண்மையில் தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே, தமிழர்களுடைய ஆயுத போராட்டமாக இருக்கலாம் இருக்கலாம் ஜனநாயக போராட்டமாக இருக்கலாம், அவர்கள் எப்பொழுதுமே இலங்கையை ஆள நினைத்ததில்லை. இலங்கையை அவர்கள் ஆள வேண்டும் என்று எந்த விதமான ஒரு கோரிக்கையோ அல்லது அவர்களுடைய நடவடிக்கைகளோ இருந்ததில்லை. அவர்கள் வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் எங்களுடைய மக்களை அவர்கள் ஆள வேண்டும் என்ற கோரிக்கையாகத்தான் இருந்ததை ஒழிய இலங்கையோ அல்லது சிங்கள மக்களையோ அல்லது பௌத்த மதத்தை அழிக்கின்ற செயல்பாடுகளிலேயோ எங்களுடைய போராட்டங்கள் இருந்ததில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரத்தில் கௌரவ அமைச்சர் அவர்களே, தாங்கள் சிறைச்சாலை அமைச்சர்களா அமைச்சராக இருக்கின்றீர்கள். சிறைச்சாலையில் தற்பொழுது சூழ்நிலை கைதிகள், தாங்கள் அரசியல் கைதிகள் என்பதை மறுத்த நீர்கள் பாராளுமன்றத்தில். நான் சூழ்நிலை கைதிகள் என்று கூறுவது என்னவென்று சொன்னால், அவர்கள் பிறக்கின்ற போது இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். அந்த எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் அல்லது பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்ற போது இளமை பருவத்தை அடைந்தவர்கள்தான் தற்பொழுது சிறைச்சாலைகள் சூழ்நிலை கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் இருப்பதற்கு காரணம் ஏற்கனவே தங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் யுத்தம் நடைபெற்றது. யுத்தம் நடைபெற்ற போது குற்றச் செயல்கள் இலங்கை இலங்கை அரசியல் ஜாப்பின் பிரகாரம், இலங்கை நீதித்துறையின் பிரகாரம் அவர்கள் குற்றச்சாட்டுகள் அவர்கள் மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அப்போதிருந்த அந்த பிரதேசத்தில் அந்த சூழ்நிலைக்கு அவர்களுக்கு அவர்களுள் செய்வது நியாயமாக இருந்தது. ஆகவே தான் அவர்கள் எல்லாரும் விரும்பி, யாரும் வலுக்கட்டாயமாக இல்லாமல் விரும்பி வந்து தமிழர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க வேண்டும், என்ற நோக்கத்திற்காக உதவிகளை செய்தார்கள். அந்த வகையில்தான் அவர்கள் தற்பொழுது சூழ்நிலை கைதிகளாக அங்கிருக்கிறார்கள். உதாரணமாக அந்த பிரதேசத்தில் அந்த பிரதேசத்தில் வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் இந்த தற்பொழுது அமைச்சர் அமைச்சர்களாக இருக்கின்றவர் என்றாலும் சரி, அல்லது தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்றவர் என்றாலும் சரி, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தவர் என்றாலும் சரி, அவர்கள் வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் பிறந்திருந்தால் அவர்களும் இன்றைக்கு சில வேளை சூழ்நிலை கைதிகளாக இருந்திருக்கலாம். ஒரு முன்னாள் ஜனாதிபதி கூட சூழ்நிலை கைதிகளாக இருந்திருக்கலாம். ஏனென்று சொன்னால் அந்த பிரதேசத்தில் அந்த நிலைப்பாடு இருந்தது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த அவர்களுடைய விடுதலை தொடர்பாக பல தடவை கதைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்குரிய முன்னேற்றங்கள் நடைபெறவில்லை. அண்மையில் கூட அரசாங்கத்தினுடைய ஆட்சி மாற்றம் நடைபெற்ற போது அங்கு முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் நாமல் ராஜபக்ச சிறைச்சாலைக்கு சென்றிருந்தார். மூன்று பிரதி அமைச்சர்கள் அந்த சிறைச்சாலைக்கு சென்று அந்த சிறைச்சாலை கைதிகளிடம் அவர்கள் மூன்று பிரதி அமைச்சர்களும் கேட்டார்கள், நீங்கள் டிஎன்ஏ பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கூறுங்கள், ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவளிக்க வேண்டாம், நாங்கள் உங்களை விடுதலை செய்கின்றோம் என்று. அதாவது நான் ஏன் இந்த விடயத்தை கூறுகின்றேன் என்றால், அந்த அரசியல் கைதிகளிடம் அந்த மூன்று பிரதி அமைச்சர்களும் சென்று, இவ்வளவு காலம் சிறைச்சாலை தெரியாத அந்த அமைச்சர்கள் அங்கு சென்று அங்கு அவர்களிடம் கேட்டது, நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கூறுங்கள், ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவு அளிக்க வேண்டாம் என்று, நாங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது உங்களை விடுதலை செய்கின்றோம் என்று. நான் ஏன் இந்த விடயத்தை கூறுகின்றேன் என்றால், தமிழ் மக்களுடைய மக்களுடைய மனங்களில் இன்றைக்கு ஒரு மிக குறையாக இருப்பது இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையும் அவர்கள் அவர்கள் சிறையில் படுகின்ற துன்பங்களும் அவர்களுடைய பெற்றோர்கள் பெற்றோர்கள் எங்களிடம் வந்து அவர்கள் அழுது புலம்புவதும் ஒரு தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. கௌரவ அமைச்சர் அவர்களே, கிட்டத்தட்ட தற்பொழுது நூற்றி மூன்று கைதிகள் தான் இலங்கையில் இருக்கின்ற சில சிறைகள் சிறைகளில் இருக்கிறார்கள். அவர்களில் அறுவாசி கிட்டத்தட்ட அறுவாசி பேருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அரைவாசி பேர்களுக்கு சில பேருக்கு வழக்கு நடைபெறவில்லை, சில பேருக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு வழக்கு தண்டனை அளிக்கப்படாத கைதிகளுக்கு அவர்களுக்கு ஒரு புனர்வாழ்வு அல்லது பிணை வழங்கி அவர்களை தங்களுடைய குடும்பங்களில் இணைக்க வேண்டும் என்று நாங்கள் பல தடவை கேட்கின்றோம். இன்றும் இந்த உங்களுடைய அமைச்சு சார்ந்த இந்த விவாதத்தில் உங்களுடைய அமைச்சுக்கு இந்த அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய ஒரு வினயமான கோரிக்கையாக வைக்கின்றோம். அவர்களை பிணையில் விடுதலை செய்ய வேண்டும் அல்லது அவர்களை புனர்வாழ்வு அளித்து அவர்களுக்கு விடுதலை வழங்க வேண்டும் என்று. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய குற்றச் செயல்கள் அனைத்துமே குற்றொப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. தண்டனைகள் வழங்கப்பட்டவர்கள் பட்டவர்களுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு அளிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அந்த குற்றொப்புதல் வாக்குமூலம் மட்டுமே அவர்களுக்கு சாட்சியாக இருக்கிறது. ஒரு நாட்டில் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் மட்டும் சாட்சியாக வைத்து ஒரு மனிதனுக்கு தண்டனை வழங்குவதென்பது ஒரு சர்வதேச சட்டங்களுக்கு ஒரு முரணான விடயம். இதற்காகத்தான் ஐநா மனித உரிமை பேரவையில் தற்பொழுது இங்கே நடைமுறையில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்பதாக அரசாங்கம் உறுதிமொழி கூறியிருந்தது. ஆனால் இன்று இன்றும் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்கவில்லை. நான் கூறுவது அந்த பயங்கர குற்றொப்புதல் வாக்குமூலத்தில் மட்டும் அடிப்படையாக கொண்டு ஒரு கைதி தண்டிக்கப்படுவது உண்மையில் ஜனநாயகம் அல்ல. நாங்கள் ஜனநாயகத்தை பற்றி பே பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஜனநாயகம் தேவை என்று நீதிமன்றங்கள் செல்கின்றோம். ஆனால் ஜனநாயக இங்கிருக்கின்ற சட்டத்தில் ஜனநாயகம் இல்லை. இலங்கையில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தில் ஜனநாயகம் இல்லாத ஒரு சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தி அதில் த தமிழ் மக்களை, தமிழ் இளைஞர்களை தொடர்ந்து தண்டித்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக கூடின கவனம் எடுக்க வேண்டும். அவர்களும் தங்களுடைய குடும்பங்களுடன் சென்று அவர்கள் வாழக்கூடிய வகையில், அவர்களுடைய பிள்ளைகள் மனைவிகளுடன் வாழக்கூடிய வகையில் அவர்களுக்கு தற்பொழுது அவசரமாக பிணையோ அல்லது அவர்களுக்கு புனர்வாழ்வோ வழங்கப்பட வேண்டும் என்று நான் கௌரவ அமைச்சர் அவரிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரத்தில் தற்பொழுது இந்த நாட்டில் அரசியல் யாப்பு ஒன்று வர இருக்கிறது, அது நாடு பிரிக்கப்பட போகிறது என்றெல்லாம் பல பொய்யான கதைகளை தற்பொழுது இருக்கின்ற ஒரு இனவாதிகள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்வதற்கு காரணம் அவர்களுக்கும் தெரியும், இதில் என்ன இருக்கிறது என்று அவர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் அடுத்த தேர்தலை இலக்கு வைத்து மக்களை, பாமர மக்களை திசை திருப்புகின்ற வகையில் ஒவ்வொரு இனவாத கருத்துக்களையும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் அங்கிருக்கின்ற பல மொழி பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමාට තව විනාඩි කාලයක් තියෙනවා.
ப- ப- பல மொழி பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். அந்த பல மொழி பேசுகின்ற மக்களுக்கும் ஒவ்வொரு மொ- மொழி பேசுகின்ற மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்களின் அடிப்படையில் அந்த நாடு முன்னேறி இருக்கிறது. நாங்கள் இங்கு இலங்கையில் வாழுகின்ற சகல மக்களுக்கும், சகல மொழி பேசுகின்ற மக்களுக்கும், சகல அஹ், மதங்களை வழிபடுகின்ற மக்களுக்கும் சம உரிமை வழங்காமல் இலங்கை எந்த எந்த காலத்திலும் முன்னேற முடியாது. அப்படி இலங்கை ஒரு அபிவிருத்தி ந- அபிவிருத்தி அடைந்த நாடாக முன்னேற வேண்டுமாக இருந்தால் இங்கு வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை அந்த த- தமிழர்களுடைய பிரதேசத்தில் தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற தலைவர்கள் அந்த பிரதேசத்தை ஆளக்கூடிய வகையில் அந்த அஹ், அரசியல் யாப்பொன்றை நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் தொடர்ந்தும் இந்த ந- நாடு இன்றைக்கு இந்தியாவில் கடன் பெறுகிறது, சைனாவில் கடன் பெறுகிறது, அமெரிக்காவில் கடன் பெறுகிறது. இப்படி ஒவ்வொரு நாடுகளாக கடன் பெற்று கடன் பெற்று ஒவ்வொரு
கௌரவ ஆறுமுகத்தொண்டமானை கண்டுட்டு வந்து பார்லிமெண்ட் சொல்ற அறுநூறுக்கு மேல தர முடியாதான். இன்னும் அவருக்கு என்ன தர முடியாது?